ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, அதே சிறிது வெளிச்சம் புத்தகம் தான் s ra அவர்கள் வந்து எழுதியது. நிறைய வாட்டி இந்த புத்தகத்தை பற்றியும் s ra அவர்கள் என்னென்ன இதில் தகவல் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பற்றியும் நம்ம நிறைய வீடியோவில் சொல்லிட்டோம். அதனால் டேரெக்டாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதில் உள்ள டாப்பிக்கே வந்து டேரெக்டாக நம்ம பேசலாம் அப்படின்றது தான் ஒரு ஐடியா. இளைஞர்களை நம்பலாமா அப்படின்ற ஒரு டாப்பிக்கு. ஸோ இந்த டாபிக் பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இப்போ கூட ரீசெண்டாக கர்நாடகாவில் வந்து ஒரு இன்டர்வியூமே எடுத்திருக்காங்க. ஸோ ரோட்டில் போகிறவங்கள வந்து மீட் பண்ணி இன்டர்வியூமே எடு இன்டர்வியூமே எடுத்திருக்காங்க. அதுக்கு அதில் வந்து ஒரு பொண்ணு வந்து சொல்லுவாங்க, தமிழ்நாட்டில் தான் வந்து இருக்க ஸ்டேட்லேயே வந்து தமிழ்நாட்டில் தான் வந்து எல்லாமே அரசியல் பேசுகிறாங்க. எல்லா இளைஞர்களுமே அந்த ஒரு ஆண் இப்போ ஆண்கள் பெண்கள் எல்லாமே அந்த ஒரு முப்பது இருபதுலேருந்து முப்பது முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு அந்த மாதிரி எல்லாமே வந்து அரசியல் பேசுகிறாங்க. இது எந்த ஸ்டேட்லேயுமே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அந்த வயசில் உள்ளவங்களாம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருப்பாங்க. ஒரு நூறு பேர்த்தில் வந்து ஒரு பத்து பேர் தான் அரசியல் பேசுவாங்க, மீதி தொண்ணூறு பேர் பெருசாக பேச மாட்டாங்க. பட் ஆனால் தமிழ்நாடுன்னு வச்சு பார்க்கும்போது நூறு பேர்த்தில் வந்து ஐம்பது பேர் அரசியல் பேசுவாங்க. அரசியல் இப்போ எதை எது எதை பற்றி கேட்டாலுமே அதில் ஒரு அரசியல் இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அது நல்லது தான். அவங்க ஊருக்கு வந்து அது தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த அரசியல் அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிறது வந்து ரொம்ப நல்லது, அது தேவைப்படுது, அதனால தான் அவங்க நிறையா பேர் பேசுகிறாங்க அப்படின்றத வந்து ஒரு கன்னடிகா அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ நான் எதுக்கு இந்த ஒரு அந்த பேட்டியை பற்றி சொல்கிறேன்னா, ஆக்சுவலாக நம்ம சுற்றி நடக்கிறது எல்லாத்துக்குமே வந்து எல்லாத்துலேயுமே வந்து அரசியல் இருக்குது. நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இங்கே நமக்கு வேறு வழியே இல்லை. நம்ம வந்து அப்பா ஏதோ ஒன்று பண்ணிட்டு போங்கடா, நான் என்னோடய வேலையை பார்க்குறேன் அப்படின்னு இருந்துடவே முடியாது. ஏன்னா இங்கே வந்து நம்ம த அதுவும் நம்ம நம்மளை சுற்றி ஏகப்பட்ட விஷயம், ஒரு சாதி ரீதியாக, ஒரு சமூகத்தில் வந்து ஒரு நிறைய பிரச்சனை ரீதியாக, இல்லை மத ரீதியாக, இல்லை சின்ன சின்ன இஷ்யூஸ் அந்த ரீதியாக வந்து இங்கே எல்லாமே வந்து பெரிய எதை எதை வச்சுலாம் வந்து ஒரு சண்டை வந்து கிரியேட் பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து அங்கங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை வச்சு இன்னொரு குரூப் வந்து ஒரு ஆதாயம் தேடிக்கிட்டே தான் இருப்பாங்க. மக்களை வந்து ஏதாச்சும் ஒன்று கிளப்பி விட்டுக்கிட்டு. ஸோ அதனால் இங்கே உள்ளவங்க வந்து ஒரு அரசியல் பற்றி, ஒரு சமூகம் பற்றி, இந்த ஜாதி ரீதியான பற்றி ஒரு ஒரு கொஞ்சம் புரிதல் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அப்போ தான் வந்து நம்மளை சுற்றி உள்ளது என்ன நடக்குதுன்றது ஈஸியாக தெரிஞ்சிக்க முடியும். நம்மளை யாராச்சும் ஒருத்தவங்க வந்து சும்மா ட்ரிகர் பண்ணி விட்டால் கூட நம்ம கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக யோசிச்சு உண்மையிலே நம்மளை சுற்றி என்ன நடந்துகிட்டு இருக்கு, இதுக்கு யார் காரணம் அப்படின்றத வந்து ஈஸியாக தெரிஞ்சிக்க முடியும். இல்லைன்னா அசால்ட்டாக நம்மளை சுற்றி உள்ளவங்க வந்து அவங்களோட ஆதாயத்துக்காக வந்து ட்ரிகர் பண்ணி விட்டுட்டு இன்னொருத்தவங்க மேலே வந்து அவங்களோட கோவத்தை நம்மளை வச்சு பண்ண வைப்பாங்க. ஸோ இது நிறைய இது நடந்துக்கிட்டு தான் இருந்திருக்கு. ஸோ அதனாலே வந்து இப்போ உள்ள இளைஞர்கள் வந்து அரசியல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப மஸ்ட்டாக இருக்குது. ஸோ அதுதான் வந்து அந்த கன்னடிக்கு அவங்களோட இன்டர்வியூமே சொல்லியிருப்பாங்க. ஸோ எதுக்கு நான் இந்த இளைஞர்கள் அப்படின்னு சொல்லி இந்த அரசியல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இதுவுமே வந்து இளைஞர்களை பற்றி உள்ளது தான். ஸோ அதை பற்றி உள்ள தகவல் தான் வந்து s ra அவர்கள் வந்து இதில் சொல்லியிருக்காங்க. என்னென்னா, கொண்டாட்டங்களில் மட்டும்தான் இன்றைய இளைஞர்கள் ஆர்வம் இருக்கிறது. கொண்டாட்டங்களில் மட்டும் மட்டும்தான் இன்றைய இளைஞர்களுக்கு ஆர்வம் இருக்கிறது. யாருக்கும் சமூக அக்கறை கிடையாது. குடி, ஆட்டம், பாட்டம், விரைவாக பணம் சம்பாதிக்கும் பேராசை, இவைதான் இன்றைய இளைஞர்களின் பொதுகுணம் என்று பரவலாக ஒரு எண்ணம் இருக்கிறது. நான் இந்த எண்ணங்களுக்கு நேர் எதிரானவன். முன்பு எப்போதையும் விட இன்றுதான் இளைஞர்கள் சமூக அக்கறைகளில் நேரடியாகவும் சுய அர்ப்பணிப்போடும் செயல்படுகிறார்கள். அவர்கள் இந்த சமூகத்துக்கு ஒரு பாடத்தை கற்றுத்தருகிறார்கள். அது பலரின் கண்களில் படுவதே இல்லை, அல்லது அதன் முக்கியத்துவம் பெரிதாக அடையாளம் தெரியாமல் போய்விடுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இளைஞர்கள் வந்து இப்போ தான் வந்து நிறையா சமூக அக்கறையோடு இருக்காங்க அப்படின்றதையுமே இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஸோ என்ன தான் வந்து ஒரு விவசாயத்துக்கு வந்து இப்போ வந்து ரொம்ப நம்ம வந்து விவசாயத்தை ரொம்ப பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி சொன்னாலும், பட் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ உள்ள இளைஞர்களுக்கு வந்து விவசாயம் எவ்வளோ முக்கியம், சாப்பாடு வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்றத வந்து நிறைய அந்த விழிப்புணர்வு வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுவுமே வந்து இப்போ ஹைப்ரிட்டாக வந்து நிறையா வந்துக்கிட்டே இருக்குது ஃபுட்டெல்லாம். பட் ஆனால் வந்து அந்த இயற்கையாக உள்ள அந்த வ வளங்கள் பற்றியும் அந்த சாப்பாடு பற்றியும் வந்து நிறைய விழிப்புணர்வு வந்து அங்கங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்றதுமே சொல்கிறாங்க. ஸோ அதை வச்சு தான் வந்து இந்த ஒரு தகவலுமே இருக்குது. அதுலேயுமே எஸ்ரா அவர்கள் சொன்னாங்க, நீங்கள் சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தவறு, இப்போ இளைஞர்கள் வந்து நிறைய விஷயத்தை வந்து அக்கறையோடு பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்றத சொல்லிட்டு அப்புறம் ஒரு சின்னதாக ஒரு அவருக்கு அவர் சொந்த அனுபவத்துலேருந்து ஒரு கதை சொல்கிறாரு. என்னென்னா, ஜெர்மனி ஜெர்மனியில் உள்ள கனரக தொழிற்சாலை ஒன்றில் உயர் பதவியில் வேலை செய்த இருபத்தெட்டு வயது இளைஞன் அதை உதறிவிட்டு சென்னையில் உள்ள மனநலம் குன்றிய சென்னையில் உள்ள மனநலம் குன்றியவர்களுக்கான தன்னவர் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தில் சேர்ந்து பணியாற்றுவதை நான் அறிவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ஜெர்மனியில் உள்ள ஒருத்தர் வந்து அவரோட பெரிய வேலையை விட்டுட்டு வந்து ஒரு மனநல குன்ற அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சேவை செய்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ண வந்திருக்காரு. அவரோட பெரிய வேலையும் பெரிய சம்பளத்தையும் விட்டுட்டு. ஸோ இந்த மாதிரி இளைஞர்கள் வந்து இப்போ நிறைய நல்லதும் பண்ணுறாங்க அப்படின்றத சொல்கிறாரு. இன்னொன்று வந்து, இது போலவே அமெரிக்காவில் பார்த்து வந்த வேலையை துறந்துவிட்டு வனவாசிகளுக்கு என்று சிறப்பு பள்ளி அமைத்து கல்வி அறிவு தந்து வரும் இளைஞர்களை நான் அறிவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக book கொஞ்சம் கிழிஞ்சிருச்சு. மருத்துவம், பொறியியல், விஞ்ஞானம் என்று துறை சார்ந்த தங்கள் திறமைகளை மக்கள் மேம்பாட்டுக்காக பயன்படுத்த வேண்டும் என்ற பொது அக்கறை முன் முன்பு உள்ளதை விட இன்று அதிகமாகவே காணப்படுகிறது. ஆனால் இவர்கள் சந்திக்கும் தடைகளும் முட்டுக்கட்டைகளும் அதற்கான உரிய அங்கு அங்கீகாரமின்மையே இவர்களின் தொடர் செயல்பாட்டினை தடுத்து விடுகிறது. கடந்த இருபது ஆண்டுகளில் நூற்றுக்கணக்கான பொறியியல் பொறியியல் கல்லூரிகள் உருவாகி இருக்கின்றன. ஆனால் எத்தனை விவசாய கல்லூரிகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன? விவசாயம் சார்ந்த எத்தனை புதிய தொழில்நுட்பங்கள், இயற்கை விவசாயம் சார்ந்த அக்கறை உருவாகியுள்ள சூழலில் கூட அதை முறையாக கற்றுக்கொள்ளவும் நடைமுறைப்படுத்தவும் ஏன் கல்வி அமைப்புகள் முன்வரவே இல்லை? இயற்கை விவசாயம் பற்றி கற்றுக்கொள்ள ஏன் தனியே ஒரு கல்லூரி அமைக்கக்கூடாது? அதோடு விவசாயத்தின் ஆதார பிரச்சனையான நீர் பங்கீடு, நீராதார மேம்பாடு போன்றவற்றை பற்றிய அக்கறைகள் ஏன் கல்வி நிறுவனங்களில் சிறப்பு கவனம் பெறவே இல்லை என்று அன்று நெடு நெடுநேரம் பேசிக்கொண்டிருந்தோம்னு சொல்லிட்டு அந்த இளைஞர்கள் வந்து விவசாயத்துக்கு வரப்போகிறேன்னு சொல்லி சொன்னப்போ இந்த மாதிரி இந்த விஷயம்லாம் வந்து ஏன் நம்ம நாட்டில் தனியாக வந்து விவசாயத்துக்குன்னு சொல்லி நிறையா வந்து ஒரு ஸ்கூலோ ஒரு அந்த ஒரு ஒரு காலேஜோ ஒரு நிறையா இது விஷயத்தை வந்து ஏன் கொண்டு வரல அப்படின்ற ஒரு கேள்வியுமே இதில் வருது. தன்னிடம் பெரிய கனவுகள் இல்லை, ஆனால் நடைமுறைப்படுத்தக்கூடிய சில சாத்தியங்களை தான் வைத்திருப்பதாகவும் அதை ஏதோ ஒரு வணிக நிறுவனத்திடம் விற்பதை காட்டிலும் சுயமாக செய்து பார்த்து மக்களுக்கு பயனுள்ளதாக மாற்ற முன் வந்திருப்பதாகவும் தெரிவித்தான் அந்த இளைஞன். தன்னுடைய கிராமத்துக்கு சென்று ஐந்து ஏக்கர் அளவில் நிலம் வாங்கி அதில் தன்னுடைய விவசாய பணிகளை கவனிக்க துவங்கினான். அவன் சந்தித்த முதல் பிரச்சனை அவனது அக்கறைகளை அவனது குடும்பம் முட்டாள்தனமாக முட்டாள்தனமாக கருதி அதற்கு ஒத்துழைப்பு தர மறுத்தது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு இளைஞன் வந்து ஒரு அமெரிக்காவில் ஒரு பெரிய வேலையில் இருக்க ஒரு பையன் வந்து இங்கே வந்து விவசாயம் பற்றி அந்த ஒரு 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 இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரான், விவசாயம் பண்ணலாம்னு சொல்லிட்டு வரான். அவனுக்கு வந்து இங்கே உள்ள என்னென்ன பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இளைஞர்களுக்கு வந்து அக்கறை இருக்குது, பட் ஆனால் இங்கே வந்து அவங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்றது. மொதல் பிரச்சனை என்னென்னா, ஃபஸ்ட்டு அவன் அவ்வளோ பெரிய வேலையும் அவ்வளோ பெரிய சம்பளத்தையும் விட்டுட்டு இங்கே வந்து ஒரு இடம் வாங்கி விவசாயம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப ஃபஸ்ட்டு அவனோட வீட்டில் வந்து ஒத்துக்க மாட்றாங்க. அவன் வீட்டில் வந்து ரொம்ப திட்டுறாங்க, எதுக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனை ஒரு வேலையை சம்பளத்தையும் விட்டுட்டு வந்த, இதெல்லாம் உனக்கு தெரியாது, உன்னால் பண்ண முடியாது அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து ஊர் பஞ்சாயத்தில் வந்து இப்போ சாதி ரீதியாக வந்து நிறைய பிரச்சனை வருது. இவன் வந்து வேறு சாதி, இவன் எப்படி இதெல்லாம் பண்ணலாம், நீ பண்ணால் எங்கள் சாதிக்காரங்களாம் அதை நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம், அந்த மாதிரி இந்த நீ நிறையா வந்து ஒரு நிறைய முன்னேற்றங்கள்லாம் கொண்டு வரேன்னு சொல்கிற, அது எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு சாதி ரீதியான நிறையா பிரச்சனைகளையும் நான் அனுபவித்தேன் அப்படின்றதையுமே வந்து எஸ்ரா அவர்கள்ட்ட வந்து அந்த இளைஞன் வந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் சொல்லியிருக்காரு. இதற்கிடையில் உள்ளூர் பஞ்சாயத்தின் இடையூறுகள், விவசாய விவசாயத்துறை சார்ந்த அதிகாரிகளின் முட்டுக்கட்டைகள் என்று அவனது முயற்சிகளில் ஒன்று இரண்டு கூட செயல்படாமல் போய்விட்டது. ஆனால் அவனது பயணம் ஏதோதோ வழிகளில் அவனை விட்டு போய்கொண்டே இருந்தது. சற்று மனசோர்வு அடைந்து ஆறு மாத காலம் மறுபடியும் அமெரிக்கா சென்றான். அங்கிருந்தபடியே தனது கிராமத்தில் உள்ள விவசாய பணிகளை வீட்டாரை கவனித்துக் கொள்ள செய்தான். ஆனால் ஊர் திரும்பி வந்தபோது அவனது விவச விவசாய முயற்சிகள் முழுமையாக கைவிடப்பட்டு சிதைந்து போயிருப்பதைக் கண்டு மனசோர்வும் அதிருப்தியும் அடைந்தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, ஸோ ஒருத்தன் ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறதுக்காக வரான். பட் ஆனால் அவனுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் இல்லாமல் அங்கே உள்ள ஊர் பஞ்சாயத்து, அங்கே உள்ள சாதி ரீதியான தலைவர்கள், அப்புறம் அவங்க வீட்டில் உள்ள ச சப்போர்ட்டே இல்லாமல் மறுபடியும் அமெரிக்காவே போயிட்டு வேலை செஞ்சு திருப்பி வரான். பட் ஆனால் அவன் அவன் என்னென்னலாம் சின்ன சின்ன முயற்சி பண்ணானோ அது எல்லாமே வீணாக போயிடுது. ஒரு இடத்துல வந்து யாருக்குமே சொல்லாமல் ஊரை விட்டு போயிடுறான். உடனே எஸ்ரா ஆனாலும் அவனது ஆசையை கைவிடவில்லை. அடுத்த ஒரு வருடம் விவசாய பண்ணை ஒன்றை அமைக்க போராடினான். இப்போது அவனது பிரச்சனை அவன் நிலத்தை ஒட்டிய பகுதிகளை வீட்டுமனையாக விற்பனை செய்து கொண்டிருந்தார்கள். ஆகவே அவனது நிலத்தையும் வீட்டுமனையாக விற்க தயாரா என்று அடுத்தடுத்து நிலத்தரகர்கள் நெருக்கடி தர முயற்சித்தார்கள். மூன்று ஆண்டுகள் அவன் விடாமல் முயற்சி செய்து தோல்வியை சந்தித்தான். பின்பு ஒரு நாள் யாரிடமும் சொல்லிக் கொள்ளாமல் தனது பொருட்களை எடுத்துக்கொண்டு ஊரை விட்டு கிளம்பினான். சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு புத்தாண்டின் இரவில் எங்கிருந்தோ தொலைபேசியில் என்னிடம் பேசினான். நிச்சயம் வெறுத்து போய் அமெரிக்கா போயிருக்கக்கூடும் என்று நினைத்தேன். ஆனால் அவன் அஸ்ஸாமுக்கு சென்று அங்கு ஒரு விவசாய நிலத்தை விலைக்கு வாங்கி பண்ணை அமைத்திருப்பதாகவும் அந்த பண்ணை சிறப்பாக செயல்படுவதாகவும் சொல்லி அமெரிக்க வேலையை விட்டுவிட்டு முழுமையாக தான் ஒரு விவசாயியாக இருப்பதாகவும் தெரிவித்தான் சொல்லி சொல்லிட்டு அந்த இளைஞன் தன்னோட முயற்சியை வந்து விடவே இல்லை. லாஸ்ட்டில் அஸ்ஸாம் போய் ஒரு இதை ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்றத வந்து ஃபோனில் வந்து ஒரு புத்தாண்டு அன்னைக்கு வந்து எஸ்ரா அவர்கள்ட்ட வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இளைஞர்கள் வந்து எவ்வளோ ஆர்வமாக இப்போ இந்த விவசாயத்துலலாம் இருக்காங்க, சமூக அக்கறையாக இருக்காங்கன்றதை வந்து இந்த தகவல் மூலியமாக சொல்கிறாரு. ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தது, இன்னொரு பக்கம் விஞ்ஞானம் படித்துவிட்டு விவசாயியாக மாறுவதை ஏன் இவ் இவ்வளவு கடுமையாக எதிர்க்கிறோம், தடைகளை உருவாக்கி அவர்களை இருப்பிடத்திலிருந்தே விரட்டி அடிக்கிறோம் என்று ஆதங்கமாக இருந்தது. இந்த இளைஞரின் செயல் எனக்கு மிகுந்த நம்பிக்கையை உருவாக்கியது.
விவசாயம் மட்டுமே தனது துறை என்று தேர்வு செய்து அதில் தான் விரும்பியதை சாதிக்கும் அந்த மன உறுதி மிகுந்த பாராட்டுக்குரியது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த இளைஞனை பற்றி சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து தமிழ்நாட்டில் விவசாய கல்லூரியில் படித்துவிட்டு தன்னை முழு நேர விவசாயியாக கொண்டவர்கள் எண்ணிக்கை மிகவும் குறைவாகவே இருக்கக்கூடும். நாம் வியந்து பார்க்கும் மேற்குலகம் ஒரு பக்கம் தொழில்நுட்பத்தில் எவ்வளவு மேம்பாடு அடைந்தாலும் அடிப்படை விவசாயத்தை கைவிடவில்லை. மாறாக இளைஞர்கள் விவசாயம் சார்ந்த அக்கறையுடன் செயல்படுவதையும் புதிய பண்ணைகள் அமைத்து விவசாய மேம்படைய செய்வதையும் கண்கூடாக காண முடிகிறது. இளைஞர்கள் தங்கள் விருப்பத்தின் பாதையில் போராட தயாராகவே இருக்கிறார்கள். அவர்கள் அனுபவத்திலிருந்து உருவாக்கும் பாடங்களை பொதுவெளி அங்கீகரிக்கவே இல்லை. அதுதான் முக்கிய குறைபாடு. உலகெங்கும் இளைஞர்கள் புதிய சிந்தனைகளுடனும் மாற்று முயற்சிகளுடனும் துறை சார்ந்து போராடி கொண்டு இருக்கிறார்கள். அதன் வெளிப்பாடு என்று சாதனை செய்தவர்களின் வயது விவரங்களை பார்த்தால் துல்லியமாக தெரிகிறதுன்னு சொல்லிட்டு இளைஞர்கள் வந்து எவ்வளோ போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதையும் நம்ம வந்து சமூக அக்கறை எதுவுமே இல்லை, குடிப்பழக்கம் போதை அது மாதிரி தான் இருக்காங்கன்னு சொல்லி சொல்லாதீங்க. ஸோ அவங்க வந்து அவங்களோட விருப்பத்துக்கு உழைச்சிக்கிட்டே இருக்காங்க, சமூக அக்கறையோடு தான் இருக்காங்க அப்படின்றதையுமே வந்து இதில் வந்து தகவல் சொல்கிறாங்க. அது வந்து சும்மா சொல்லாமல் வந்து அவர் பார்த்த விஷயங்கள், அவர் எஸ்ரா அவர்கள் அனுபவித்த விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. பெரிய உலகை இளைஞர்கள் அக்கறையுடன் கவனித்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த அக்கறையை அங்கீகரிக்கவும் மாற்று சக்தியாக மாற்ற வேண்டியதும் நம்ம அனைவரின் கடமை என்று தோன்றுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதில் என்னென்னா வந்து இளைஞர்கள் வந்து சும்மா வந்து ஒரு தண்ணி அடிச்சிட்டோ இல்லை வந்து சும்மா ஆட்டம் பாடிக்கிட்டோ அப்படிலாம் வந்து இளைஞர்கள் வந்து ஒரு நேரத்தை வந்து கடக்கலை. அவங்க எல்லாமே வந்து ஒரு சமூக அக்கறையோடு தான் இருக்காங்க. ஸோ நம்ம தான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அங்கீகரிக்க மாட்டோம். ஒரு இளைஞன் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்து விவசாயம் பண்ணுறான், பட் அவங்க சுற்றி உள்ளது அவனுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது. மக்களுக்கு வந்து அந்த நீர் போக்குவரத்து, நீர் அந்த இடத்துல விவசாயம் ரிலேட்டடாக வந்து நிறையா நல்லது பண்ண நினைக்கிறான். பட் ஆனால் அவனை சுற்றி உள்ளவங்க பண்ண விட மாட்றாங்க. அதனால் இப்போ உள்ள இளைஞ இளைஞர்களுக்கு வந்து நிறைய அக்கறை இருக்குது. பட் ஆனால் நம்ம தான் சுற்றி உள்ளவங்க வந்து அவங்கள வந்து அங்கீகரிக்கிறப்படல அப்படின்றதையுமே வந்து இந்த ஒரு பகுதியில் வந்து ஒரு தகவலாக சொல்கிறாங்க. ஸோ நிறைய உச்சரிப்பு வந்து எனக்கு இன்னுமே கொஞ்சம் பதட்டமாக இருக்குது, கொஞ்சம் ரொம்ப டயர்டாக இருக்கனால இன்றைக்கி சில இது வரல. ஸோ அடுத்த இதில் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிறேன். வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகம் படிங்க. நன்றி.